இப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய காற்று மண்டலம் சொல்லக்கூடியது வந்து மிதுனம், துலாம், கும்பம். அந்த காற்று மண்டலத்துக்குள்ள விஸ்வரூப கிரகமான ராகு உள்ள போயிருக்காரு. அப்ப அது வந்து காலபுருஷன்ற லக்னத்துக்கு பாதகஸ்தானம். அப்ப காற்று மூலியமாக இயங்கக்கூடிய எல்லா விஷயத்துலயுமே இந்த வருஷம் தொந்தரவுகள் அதிகமா இருக்கும். கர்மப்படி அது நிகழ்ந்து ஆகணும்னா நிகழ்ந்துதான் ஆகும். நீங்க எவ்வளவு தடுக்கணும்னு நினைச்சாலும் முடியாது. தடுக்க முடியும்னு இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரங்கள் தாராளமா இருக்கு.
காற்றினால் அழிவுகள் சொன்னீங்க, விமான விபத்து நடந்துச்சு, புயல் ஒண்ணு சொன்னீங்க. இதை தாண்டி வேற என்ன மாதிரியான அழிவுகள் காற்றின் மூலமா வர?
கடல் மட்டம் வந்து அதிகரிக்க போகுது. அந்த கடல் மட்டத்தோட சீற்றங்களால சில பாதிப்புகள் ஏற்படலாம். சுனாமின்னு ஒரே வார்த்தை சொல்றதை விட அரிப்புகள் ஏற்பட ஆரம்பிக்கலாம். அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கடல் மட்டத்தோட நீளம் அதிகரிச்சு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஏன்னா இந்த வருஷம் வந்து நீர் காற்று ரெண்டு நாள பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒருத்தரால் தான் சொல்ல முடியும்ன்றது கிடையவே கிடையாது. சாஸ்திரத்தை படிச்ச எல்லாராலையும் சொல்ல முடியும். ராகுவோட திரிகோணத்துலதான் குரு உட்கார்ந்துருக்கு. ஜீவகாரகன், உயிருக்கான காரகன். அது அதுலயும் வந்து இன்னும் இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த தட்சிணாயனம் தொடங்கக்கூடிய ஆடியிலேருந்து மார்கழி, அதுலயும் ஆவணி மாசம் இந்த பிரச்சனைகள் ரொம்ப மேலோங்கி இருக்கும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் revathi ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ அகமதாபாத்ல ஒரு விமான விபத்து நடந்திருக்கு. இப்படி ஒரு விமான விபத்து இந்த வருடத்துல நடக்கும் அப்படின்னு ஒரு ஜோதிடர் வந்து சொல்லியதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சோசியல் மீடியாக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஜோதிடரால இந்த வருஷத்துல என்ன நடக்க போகுது, எந்த எதன் மூலமா ஒரு விபத்து வரப்போகுது அப்படின்றத துல்லியமா கணிக்க முடியுமா?
கண்டிப்பா ஜோதிட சாஸ்திரத்துல நவகிரகங்களை கரெக்டா ஹேண்டில் பண்ணாங்கன்னா கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா இப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய காற்று மண்டலம் சொல்லக்கூடியது வந்து மிதுனம், துலாம், கும்பம். அந்த காற்று மண்டலத்துக்குள்ள விஸ்வரூப கிரகமான ராகு உள்ள போயிருக்காரு. அப்ப அது வந்து காலபுருஷன்ற லக்னத்துக்கு பாதகஸ்தானம். அப்ப காற்று மூலியமாக இயங்கக்கூடிய எல்லா விஷயத்துலயுமே இந்த வருஷம் தொந்தரவுகள் அதிகமா இருக்கும். அதுவும் இல்லாம காலபுருஷனுக்கு பன்னெண்டுல நீர் ராசியில சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அப்ப கடல் கடந்து செல்லக்கூடியது, கடல் பயணங்கள், கடல் இங்கேருந்து ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டா இருக்கட்டும், அவங்களுடைய ஹாரோஸ்கோப் ரீதியா சனி தசையோ ராகு தசையோ இருந்துச்சுன்னா பாதிப்புகளை சந்திச்சே ஆவாங்க. அது வந்து இப்பதான் இது ஸ்டார்டிங் தான். இப்ப படத்துக்கு சொல்ற மாதிரி டீசர் தான். ஆனா இனி இருக்கக்கூடியவங்களாவது இந்த ஜோதிடர்கள் சொன்னதை ஒரு மையப்புள்ளியா எடுத்துக்கிட்டு அடுத்த ஒரு காற்று சம்பந்தப்பட்ட ஒரு வேலைகள், ஏரோப்ளேனா இருக்கட்டும், ஹெலிகாப்டரா இருக்கட்டும், இல்லை ட்ரோலாவே இருக்கட்டுமே, அது சம்பந்தப்பட்டவங்களை பயன்படுத்தும் போது கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். கேர்லெஸ் ஒரு கா ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா நிச்சயமா நூறு பர்சன்டேஜ் கிரகங்கள் அதோட வேலையை செய்யும்.
இப்போ இந்த மாதிரி ஒரு அழிவு வரப்போகுது அப்படின்றத நம்ம ஜோதிடத்துல கணிச்சிடுறோம். இதோட வீரியத்தை குறைக்கிறதுக்கான பரிகாரங்கள் நம்மளால சொல்ல முடியுமா மேம்?
கர்மப்படி அது நிகழ்ந்து ஆகணும்னா நிகழ்ந்து தான் ஆகும். நீங்க எவ்வளோ தடுக்கணும்னு நினைச்சாலும் முடியாது. ஆனா தடுக்க முடியும்னு இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரங்கள் தாராளமா இருக்கு. ராகு காற்று மண்டலத்தை வந்துட்டாரு, விஸ்வரூபமான சிலைகள்லாம் உருவாயிடுச்சு. முருகரோட சிலை, பெருமாளோட சிலை, இதெல்லாம் விஸ்வரூபம் எல்லாம் ராகு ஒரு எல்லைக்கு விட அதிகமா போறது. அதே அந்த நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே சமயத்துல இயற்கை சீற்றங்களால புயல், இந்த இந்த வருஷம் வரலாறு காணாத புயல்கள் உருவாகும், அதனால சேதங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் மழை பெஞ்சு அழிவுகளை கொடுத்துருக்கோம், ஆனா காற்றுனால அழிவுகள் அதிகரிக்கக்கூடியது இந்த ஆண்டுகளா இருக்கும்.
இப்போ காற்றினால் அழிவுகள் சொன்னீங்க, விமான விபத்து நடந்துச்சு, புயல் ஒண்ணு சொன்னீங்க. இதை தாண்டி வேற என்ன மாதிரியான அழிவுகள் காற்றின் மூலமா வர்றதுக்கு வாய்ப்பு?
கடல் மட்டம் வந்து அதிகரிக்க போகுது. அந்த கடல் மட்டத்தோட சீற்றங்களால சில பாதிப்புகள் ஏற்படலாம். சுனாமின்னு ஒரே வார்த்தை சொல்றதை விட அரிப்புகள் ஏற்பட ஆரம்பிக்கலாம். அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கடல் மட்டத்தோட நீளம் அதிகரிச்சு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஏன்னா இந்த வருஷம் வந்து நீர் காற்று ரெண்டு நாள பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நிறைய சூசைடும் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். விஷம் அருந்தி தற்கொலை பண்ணிக்கிறது எண்ணங்கள் வந்து நிறைய இளைஞர்களுடைய, அதாவது என்ன சொல்ற, இப்போ உள்ள பசங்க ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. சாதாரணமா திட்டுனாலே அதை பெரிய அவமானமா எடுத்துக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் வழியில, குழந்தைகள் வழியில வந்து எல்லா ஸ்கூல்லையும் ஒரு கவுன்சிலிங் வைக்கிறது பெஸ்ட்டு. இந்த காலகட்டத்துல வைக்கிறது பெஸ்ட்டு. அதே போல எவ்வளோதான் வந்து இந்த ட்ரக்ஸை வந்து அழிச்சாலும் வேற வேற பேரை கொண்டு இந்த வருஷம் அதிகரிக்க தான் போகுது. ரெண்டு வருஷத்துக்கு சிலர் ட்ரக்ஸ், இந்த கெட்ட பழக்க வழக்கங்களால பிள்ளைகள் ஸ்கூல் போகலை, தன்னை அழிச்சுக்கிச்சு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. பிள்ளைகள் இல்லை பெரியவங்களும் எடுத்துக்கோங்க, அது எல்லாம் இந்த வருஷம் அதிகம். அதாவது காலபுருஷன் சொல்லக்கூடிய மேஷ லக்னத்துக்கு பாதகத்துல ராகு இருக்கிறதுனால சட்டத்துக்கு புறமான பொருட்களும் கையோங்கி நிக்க போகுதுன்னு அர்த்தம்.
இப்போ விபத்துகள் அப்படின்றது தொடர்ந்து நம்ம என்னதான் அதை கட்டுப்படுத்தி வச்சாலும் அது நடக்கிறது நடக்கிறது தான். ஆஹ் அதை வந்துட்டு அவர் சொல்லிட்டாரு, இப்போ இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு ஒரு இந்த வருடம் தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு. அது நடக்கும் பொழுது அவருடைய கணிப்பு தான் வந்து உண்மையா இருக்கு அப்படின்னு சில ஜோதிடர்களை குறிப்பிட்டு சொல்றது சரியா மேம்?
அதாவது ஜோதிடர்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடம்ன்றது பெரிய கடலுங்க.
ஒருத்தர் ஒரு துறையில ஃபிட்டா இருப்பாங்க. இப்ப ஒருத்தர் பிரசன்னத்துல பெஸ்டா இருப்பாங்க, ஒருத்தர் நியூமராலஜில பெஸ்டா இருப்பாங்க, ஒருத்தர் வெறும் தொழிலுக்காக இவர் தொழில் போனா இவர் சூப்பரா சொல்லிடுவாருங்க, கல்யாணத்தை பத்தி இவர்கிட்ட கேட்க வேணாம். இங்க கல்யாணத்தை பத்தி போனா இது வே ஆஃப் the style, அவங்களுக்கு எது பாரம்பரியமா வாக்கு பலத்தை கொடுக்குதோ அதை வச்சு கொடுக்கறது தான். மீடியால இருக்கிறதுனால அவங்கவுங்க சொன்னது வெளியே தெரிஞ்சிச்சு, மத்தவங்க அவங்களே கணிச்சு கூட வச்சிருப்பாங்கல்ல. அதான் இருக்கிற விஷயம். ஒருத்தரால் தான் சொல்ல முடியும்ன்றது கிடையவே கிடையாது. சாஸ்திரத்தை படிச்ச எல்லாராலையும் சொல்ல முடியும்.
விமான விபத்து அப்படின்னு கணிச்சு அந்த ஜோதிடரால எத்தனை உயிர்கள் இழக்கப்படும், எவ்வளவு உயிர் பாதிப்புகள் வரும் அப்படின்றத துல்லியமா கணிக்க முடியல. ஆனா ஒரு இருநூற்றி நாற்பத்தி ஏழு பேர்கிட்ட இதுல இறந்து போயிருக்காங்க. இது மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள்ல வரக்கூடிய ஆபத்துகள்ல உயிர் ப- பலி எத்தனை சாரி இது போல இனி வரும் காலங்கள்ல வரக்கூடிய ஆபத்துகள்ல ஆஹ் உயிர் பலி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க
நிறைய இருக்குங்க. ஏன்னா ராகுவோட திரிகோணத்துலதான் குரு உட்கார்ந்துருக்கு. ஜீவகாரகன், உயிருக்கான காரகன். அது அதுலயும் வந்து இன்னும் இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த தட்சிணாயனம் தொடங்கக்கூடிய ஆடியிலேருந்து மார்கழி, அதுலயும் ஆவணி மாசம் இந்த பிரச்சனைகள் ரொம்ப மேலோங்கி இருக்கும். இங்க விபத்து, தீ விபத்து, கூட்டு மரணங்கள் தான் கொஞ்சம் அதிகரிச்சு காட்டும். இப்ப பிளேன்ல வந்து இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் போனாங்கன்னா அதுல ஒருத்தர் தப்பிச்சுட்டு விழுந்து அடிபட்டு இப்படி வந்துட்டார். ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பது பேர் ஜாதகத்திலையும் கூட்டு மரணத்துலதான் இறக்கணும்னு விதிக்கப்பட்டு இருக்கும். அது எப்படி ஒரு குழந்தை பிறக்கும் போது தொப்புள் சுத்தி பிறந்துச்சு, கொடி சுத்தி பிறந்துச்சா, கால் வலியா பிறந்துச்சா, பிறக்கும் போது ஹார்ட் ஆப்ரேஷன் ஆச்சா, குழந்தைக்கும் போது இன்குபேட்டர்ல வச்சாங்களோ சொல்றோமோ, ஒருத்தரோட இறப்பு சூசைடா, நார்மலா இயற்கையான இறப்பா, இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக்ல போவாங்களா, இல்லை கூட்ட மரணமா இறப்பாங்களான்னு சொல்ல முடியும். அதே போலதான் இப்ப இறந்தவங்களோட எல்லா ஜாதகமும் இருக்குன்னா அவங்க எல்லா ஜாதகங்களையும் இந்த கூட்டு கூட்டு மரணத்தோட காற்று சம்பந்தப்பட்டு இறக்கணும்ன்றது எழுதியிருக்கும்.
இப்போ சமீபத்துல நம்ம பார்த்தோம்னா நீங்க சொன்ன கூட்டு மரணங்கள் தான் அதிகமாக இருக்கு. இந்த பெங்களூர் ஆர்சிபி அணி வெற்றி கொண்டாட்டத்துல கொஞ்சம் பேர் இறந்தாங்க. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் மக்கள் கூடுறாங்களோ அங்கெல்லாம் இறப்புகள் வந்து சாத்தியமாகுது. இதை தவிர்க்கிறதுக்கான பரிகாரம் எதா இருக்காங்க?
தவிர்க்கிறதுக்கான பரிகாரம் அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். ரெண்டாவது மிக முக்கியமானது பாதுகாப்பு. கூட்டம் இருக்கு அப்படின்னா அதுக்கேத்த பாதுகாப்பு, அதுக்கேத்த விஷயங்களை சரிப்படுத்தி கொடுத்தாங்கனாலே சிறப்பா இருக்கும். இப்ப அந்த கிரிக்கெட் மேட்ச்ல இறந்தாங்கன்னா கூட்ட நெரிசல்ல அது கவுண்டரை ஓபன் பண்ணிட்டாங்க, மேலேயே ஏறி போனாங்க. மக்களோட மனிதாபிமானம் எப்படி இருக்குன்னு அதுல இறந் அந்த கீழே விழுந்தவங்க மேலேயே ஏறி போனாங்க, அவ்வளோ அச்சுக்கள் இருந்துச்சு. ஸோ ரெண்டாவது அவங்களோட கர்ம விதிப்படி அப்படித்தான் சாகணுன்றது இருக்கு, அதை நம்ம சொல்லக்கூடாது. அப்போ வந்து என்ன கூட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கா இன்னையிலேருந்து இப்போ வேணா பாருங்க, ரெண்டு வருஷத்துக்கு இப்படிதான் இருக்க போகுது. அப்போ இப்போ இனி வரக்கூடிய கூட்டங்கள் சார்ந்த விஷயங்களா இருக்கணும். இப்போ வரையும் இதுதானே, அடுத்த அரசியல் கூட்டங்கள் நடக்கும், அதுலேயும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அப்போ அதை பார்த்துக்கிறது சரி சிறப்பாக இருக்கும்.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ஆன்மீக தகவல்கள் குறித்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.